தமிழ் சினிமா சேஃபான கையில் தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இப்போ வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் வந்து ப்ரூஃப் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ப்ராமிசிங் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம பிரதீப் ரங்கநாதனை. கோமாளி திரைப்படத்து மூலமாக இயக்குனராக அறிமுகமாகி லவ் டுடே திரைப்படத்து மூலமாக ஹீரோவாக களத்தில் இறங்கினார். ஸோ களத்தில் இறங்கின உடனே அந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருச்சு. அண்ட் அந்த திரைப்படம் வந்துட்டு இப்போவும் ரசிகர்களால் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்தில் வந்துட்டு டிராகன் திரைப்படத்தில் நடிச்சிருந்திருப்பாரு. அந்த திரைப்படமுமே பிரதீப் ரங்கநாதனுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருச்சு. அதுலேயும் நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிட்டாரு. ஸோ இப்படி ரெண்டாவது திரைப்படத்துலேயே அவரோட நூறு கோடியை வந்துட்டு பதிவு பண்ணி ப்ராமிசிங் ஆக்டர் அப்படின்ற இடத்துக்கு வந்து வந்துட்டாரு. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் சிவனோட கூட்டணி அமைச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு திரைப்படத்துக்கு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் வந்துட்டு வச்சுருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அந்த திரைப்படத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் கூட S J Suryah and Krithi Shetty இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட கதை பற்றின ஒரு அப்டேட் தான் இப்போ கிடச்சிருக்கு. ரெண்டு காலகட்டத்தை மையப்படுத்தி தான் இந்த கதையை வந்து எடுத்துருக்காங்க. அதாவது ஒரு இறந்த காலம் இல்லைன்னா நிகழ்காலம் அந்த மாதிரி ஒரு பாஸ்ட்டு இன்னொன்று ப்ரெசண்ட்டு அந்த மாதிரியான ஒரு கதைக்களம். அண்ட் அதே மாதிரி இல்லாமல் இந்த ரெண்டு கதைக்களத்துலையுமே ரெண்டு பேருமே ஒரே கேர்ளை வந்துட்டு லவ் பண்ணுறாங்களாம். அந்த ரெண்டு பேருமே அப்பாவும் பையனும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ் ஜே சூர்யாவோட பையன் தான் பிரதீப் ரங்கநாதன். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரே பொண்ணை வந்து லவ் பண்ணுறாங்களாம். இப்படி தான் இந்த கதை வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு வந்து பக்கா என்டர்டெயின் திரைப்படம் வந்துட்டு அடுத்ததாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரதீப் ரங்கநாதனோட திரைப்படங்களில் சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கருத்தையும் அழகாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருத்தை சொல்கிற விதம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்படியே நம்மளை வந்து சீரியஸாக வச்சுட்டு இருக்காம அப்படியே ஜாலியான வைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவரோட திரைப்படத்தில் வந்துட்டு நமக்கு ஜாலிக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து வரக்கூடிய இந்த எல்ஐகே திரைப்படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் தொடர்ந்துமே அடுத்தடுத்த திரைப்படங்கள் பற்றின அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.